அழகான இயற்கை காட்சிகளை காட்டுறாங்க. பெரிய நீளமான கொம்பு வச்ச யானைகள் காட்டுறாங்க. இது எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க. அந்த காலகட்டத்தில் மனுஷங்களை விட மிருகங்கள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மனுஷங்கள் அந்த மிருகத்தை வேட்டையாடி அதை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன கூட்டம் அவங்க முன்னாடி இருக்கிற காட்டெருமையை வேட்டையாடுறதுக்காக பொறுமையாக பதுங்கி வந்துட்டுருக்காங்க. அதில் இவர் தாங்க நம்ம கூட்டத்தோட தலைவர். நம்ம தலைவர் பக்கத்தில் இருக்கிறவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கும். இவங்க பதுங்கி வந்துட்டுருக்கிறத அந்த காட்டெருமை கூட்டம் பார்த்துருது. இவங்களும் வேகமாக அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு கத்திக்கிட்டே காட்டெருமையை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்காங்க. இவங்க கம்மியான பேர் தான் இருக்காங்க. காட்டெருமை வேகமாக இவங்களை நோக்கி வந்துட்டுருக்கு. இவங்க கையில் வச்சிருக்க ஈட்டியை வேகமாக எறிகிறாங்க. அது அந்த காட்டெருமையை தாக்குறதுக்காக இல்லை, அந்த காட்டெருமைக்கு முன்னாடி ஒரு வேலி மாதிரி அமைக்கிறாங்க. உடனே அந்த காட்டெருமையெல்லாம் திருப்பி வேறு திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்குது. காட்டெருமை ஓடிட்டுருக்க திசை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெரிய பள்ளம் இருக்கும். காட்டெருமை எல்லாம் போகிற வேகத்தில் நிற்க முடியாமல் அந்த பள்ளத்தில் விழுந்து எல்லாமே செத்து போயிடுது. ஒரு காட்டெருமை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் விழுகாமல் வேட்டைக்கார கூட்டத்தை நோக்கி ஓடி வருது. இதை பார்த்ததையுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே விலகிடுறாங்க. தலைவரோட பையன் மட்டும், அதாவது நம்ம ஹீரோ மட்டும் விலகாமல் திரும்பி பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த காட்டெருமை நம்ம ஹீரோவை வேகமாக வந்து முட்டி தூக்கியே வீசிடுது. அந்த காட்டெருமை திருப்பி நம்ம ஹீரோவை நோக்கி வேகமாக ஓடி வருது. நம்ம ஹீரோவோட துணி அந்த காட்டெருமையோட கொம்பில் மாட்டிக்குது. அந்த காட்டெருமை திருப்பி அந்த பள்ளத்தை நோக்கி தான் வேகமாக ஓடிட்டுருக்கும். இதை பார்த்த நம்ம தலைவர் அவர் வச்சிருக்க ஈட்டி எடுத்து வேகமாக அந்த காட்டெருமையை தாக்க ஆரம்பிப்பார். நம்ம ஹீரோ அங்கேருந்து அந்த பள்ளத்தில் விழுகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துட்டுருக்குன்னு காட்டுறாங்க. இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தில் மூணே மாதம் மட்டும்தான் வேட்டையாடுறதுக்கு தகுதியான மாதமாக இருக்கும். அந்த மூணு மாதத்தில் வேட்டையாடுற உணவை வச்சு தான் வரப்போகிற ஒம்பது மாதத்தை அங்கே இருக்கிற வேட்டைக்குழு எல்லாமே தாக்கு பிடிக்கணும். இப்போ நம்ம ஹீரோவோட கூட்டத்தை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட அப்பா தான் அந்த கூட்டத்தோட தலைவராக இருப்பார். அவர் அங்கே இருக்கிற சின்ன பசங்க எல்லாத்துக்குமே ஒரு போட்டி வைக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லை வச்சு யார் ரொம்ப ஷார்ப்பாக சூப்பராக ஆயுதம் செய்கிறாங்களோ அவங்கள இந்த வருஷம் இவங்க வேட்டைக்கு போகும்போது இவங்க கூட கூட்டிகிட்டு போவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோவும் இன்னொருத்தனும் செலக்ட் ஆயிடுறான். நம்ம ஹீரோவையும் இன்னொருத்தர் செலக்ட் ஆகிருப்பான்ல, அவனையும் எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கூட்டத்தோட வழக்கத்துப்படி யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க.
அப்போ தான் இவங்க எல்லாருமே இன்னும் பலமான ஆளாக மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கூட்டத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம ஹீரோக்கு கை கொடுத்து தலைவர் தூக்கி விடுறாரு. தூக்கி விட்டுட்டு உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, இன்னும் நீ நிறையா கற்றுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு. அன்னைக்கு நைட்டு தலைவரோட ஒய்ஃப், அதாவது நம்ம ஹீரோவோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பையன் இன்னும் ரொம்ப சின்ன பையன், அவன் வேட்டைக்கு வர்ற அளவுக்கு வளர்ந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை அவன் இன்னும் சின்ன பையன் இல்லை, அவன் இன்னும் எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே காலையில் வேட்டைக்கு கிளம்புறாங்க. இவங்க பெரிய மலை காடு எல்லாத்தையுமே தாண்டி போயிட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பெரிய கல்லு கல்லாக அடுக்கி வச்சிருக்கு ஒரு இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்போ தான் அங்கே இன்னொரு கூட்டமும் இவங்களோட வந்து சேர்ந்துருது. இந்த ரெண்டு கூட்டமும் சேர்ந்து தான் இந்த வருஷத்துக்கு வேட்டைக்கு போக போகிறாங்க. போயிட்டுருக்கும்போது அவங்க அப்போ சாப்பிட்றதுக்காக ஒரு பன்னியை வேட்டையாடுறாங்க. அந்த பன்னி உயிரோடு தான் இருக்கும். நம்ம தலைவர் ஹீரோ கையில் கத்தியை கொடுத்து அந்த பன்னியை கொல்ல சொல்கிறாரு. நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி எந்த விலங்கையுமே கொன்றிருக்க மாட்டான். நம்ம தலைவர் ஹீரோ கிட்ட போய், இந்த உலகத்தில் யார் வலிமையாக இருக்காங்களோ அவங்க தான் உயிர் வாழ முடியும், நீ இதை கொன்று தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோவும் அந்த பன்னியை கொன்னுடுறான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் கூட்டமாக உட்காந்து அந்த பன்னியை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ சவுண்டு கேட்கும். நம்ம தலைவர் எல்லாத்தையும் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுவார். நம்ம ஹீரோ பக்கத்தில் உட்காந்துருந்த ஒருத்தனை அங்கேருந்து கரும்புலி ஒன்று வந்து வேகமாக அடித்து எடுத்துகிட்டு போயிடும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவனுக்காக இவனுக்கு கல்லெல்லாம் அடுக்கி ஒரு அஞ்சலி மாதிரி செலுத்திட்டு அந்த இடத்துலேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. பல மாதங்கள் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. காடு மலை எல்லாத்தையும் தாண்டி போயிட்டே இருக்காங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குகைக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வச்சு தான் நம்ம தலைவர் ஹீரோ கையில் ஒரு மார்க் மாதிரி வரைஞ்சி இதை வானத்தில் பார்த்து நீ இருக்கிற இடத்துலையும் நீ எங்கே போகணும் அப்படிங்கிறத இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லி கொடுத்துட்ருக்காரு. தூரத்தில் ஒரு ஓநாய் கத்திக்கிட்டு இருக்கும். இந்த ஓநாயை பார்த்து இந்த ஓநாய் தான் அதோட கூட்டத்தோட தலைவனாக இருக்கும். அது எப்படி முன்னாடி வந்து எல்லாத்தையும் பண்ணுதோ அதே மாதிரி நீயும் ஒரு நாள் பெரிய தலைவனாகணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி ஃபஸ்ட்டு சீனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த பள்ளத்தில் விழுகிறான். அங்கே இருக்கிற ஒரு கல்லை பிடிச்சிட்ருக்கான். அந்த கல்லும் உடஞ்சி அந்த மலையிலேயே சைடில் ஒரு திண்டு மாதிரி இருக்குது. அந்த திண்டில் அடிபட்டு விழுந்துடுறான். நம்ம தலைவர் மேலே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். ஹீரோ பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே கிடப்பான். அன்னைக்கு நைட்டு வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த கூட்டத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக அவன் இறந்துருப்பான், நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தலைவரும் காலையில் வர பார்த்துட்டு அவன் பையனுக்கே ஒரு கல்லுக்கட்டெல்லாம் வச்சு அஞ்சலி மாதிரி செலுத்திட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்போ தான் ஒரு கழுகு நம்ம ஹீரோவை வந்து கடிக்கும். உண்மையாகவே நம்ம ஹீரோ செத்துருக்க மாட்டான், மயங்கியிருப்பான். அந்த கழுகு கடிச்சதையுமே முழிச்சிட்றான். முழிச்சதையுமே அவன் எங்கே இருக்கான்னு அவனுக்கே தெரில. பார்த்துட்டு கத்துறான். அதுக்கப்புறம் அந்த மலையை விட்டு கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறான். அவன் காலில் அடிபட்டிருக்கங்காட்டி அவன் அங்கேருந்து இறங்கவும் முடியாமல் நடுவுலையே மாட்டிக்கிறான். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா பெரிய மழையே பெய்யுது.
அவன் இருந்த பள்ளம் ஃபுல்லும் தண்ணி வந்துடுது. உடனே அவன் அந்த மலையிலேருந்து அந்த பள்ளத்தில் குதிச்சிட்றான். அடுத்த நாள் காலையில் ஒரு இடத்துல எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் காலை அவனால் அசைக்கவே முடியல. நிறைய குச்சியெல்லாம் வச்சு அவனோட காலை சுற்றி கட்டிக்கிட்டு அவன் எங்கேருந்து விழுந்தானோ அந்த மலை உச்சிக்கே வரான். வந்து பார்த்தா இவன் இறந்துட்டான்னு நினச்சி கல்லை வச்சு எல்லாரும் இவனுக்கு இறுதி சடங்கு பண்ணிட்டு போயிருக்கிறத பார்க்குறான். நான் இன்னும் சாகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லையெல்லாம் மேலேருந்து எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டு இருக்கான். திரும்ப கீழே வந்து அவனுக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது தான் நம்ம ஹீரோவை நிறைய ஓநாய் கூட்டங்கள் சூழ்ந்துருது. உடனே அவன் அங்கேருந்து வேகமாக ஓடுறான். ஓடி போய் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்து மேலே ஏறிடுறான். ஒரு ஓநாய் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட காலை கடிச்சிட்டு விடவே மாட்டேங்குது. நம்ம ஹீரோ அவன் கல்லால் செஞ்சு வச்சிருக்க கத்தி எடுத்து அந்த ஓநாயை தாக்குறான். அந்த ஓநாயும் கீழே விழுந்துருது. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த மரத்து மேலேயே இருக்கிறான். கொஞ்ச நேரம் கீழே இருந்த ஓநாயெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ஓடி போயிடுது. அந்த அடிப்பட்ட ஓநாய் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கேயே படுத்திருக்கு. காலையில் ஆயிடுது. நம்ம ஹீரோ கண் முழிச்சு பார்க்குறான். கீழே அந்த அடிப்பட்ட ஓநாய் மட்டும்தான் இருக்குது. கீழே இறங்கி வந்து அவன் கல்லை வச்சு செஞ்சுருப்பானே கத்தி, அதில் ஒரு குச்சியை வச்சு ஈட்டி மாதிரி செய்கிறான். செஞ்சுட்டு இந்த ஓநாயை கொன்றலாம் அப்படின்னு வர்றான். ஆனால் நம்ம ஹீரோக்கு ரொம்ப இலகுன மனசு, அவனால் அந்த ஓநாயை கொல்லவே முடியல. அந்த ஓநாயோட வாயை ஒரு கயிறை வச்சு கட்டிடுறான். கட்டிட்டு அந்த ஓநாயை தூக்கிக்கிட்டே ஒரு குகைக்கு போய் அங்கே தான் அன்றைக்கி நைட்டு இருக்கிறான். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் நம்ம ஹீரோக்கு இந்த குகையில் இதுக்கு முன்னாடியே நிறைய மனுஷங்க வாழ்ந்துருக்கிறது தெரிய வருது. உடனே அவன் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் வச்சு அவனுக்கு தெரிஞ்ச மூலிகையெல்லாம் வச்சு ஒரு மருந்து உருவாக்கி அவன் காலை சரி பண்ணிக்கிறான். ஹீரோ அங்கே உட்காந்து தண்ணி குடிச்சிட்ருப்பான். அந்த ஓநாய் நம்ம ஹீரோவையே பார்த்துக்கிட்டு இருக்கும். ஓநாய் அது வாயில் கட்டியிருக்கிறத அதுவே அவுத்துரும். நம்ம ஹீரோ அதுக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போவான். அது லைட்டாக முறைக்கிற மாதிரி பண்ணும். அங்கே கப்பு மாதிரி இருந்த ஒரு இதில் ஓநாய்க்கு நம்ம ஹீரோ தண்ணி வைக்கிறான். ஓநாயும் குடிக்குது. அன்னைக்கு நம்ம ஹீரோ எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு முயலை வேட்டையாடிட்டு வந்துடுறான். நைட்டு ரெண்டு பேருமே அந்த முயலை சாப்பிட்டு வானத்தை பார்த்துட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். ஓநாய் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ட்ரெஸ்ஸை கடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது. ட்ரெஸ்ஸை இழுத்து அதுக்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அவன் அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஓநாயும் நம்ம ஹீரோவை விடாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம ஹீரோ என் பின்னாடி வராத வராத அப்படின்னு கத்திக்கிட்டு நேராக நடந்து போய்கிட்டே இருக்கான். ஒரு கட்டையை தூக்கி ஓநாய் மேலே வீசுகிறான். அந்த ஓநாய் அந்த கட்டையை தூக்கிக்கிட்டே நம்ம ஹீரோ பின்னாடியே ஓடுது. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோக்கு இந்த ஓநாய் நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்தே பிளான் பண்ணுறாங்க வேட்டையாடலாம் அப்படின்ட்டு. தூரத்தில் ரெண்டு பன்னி நின்றுட்டுருக்கும். ஓநாய் போய் அந்த பன்னியை நம்ம ஹீரோ இருக்கிற இடத்த பார்த்து துரத்தி விடுது. அந்த பன்னியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட தான் வரும். ஆனால் நம்ம ஹீரோக்கு ஒழுங்காக வேட்டையாட தெரியாதங்காட்டி அந்த பன்னி தப்பிச்சிருது நம்ம ஹீரோ கிட்டேருந்து. அப்புறம் நைட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ ஓநாய்க்கிட்ட பேசிகிட்டே வந்துட்டுருக்கான். இன்றைக்கி என்னால் தான் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே சாப்பாடு இல்லாமல் போச்சு, மன்னிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டுருக்கான்.
அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு முயலை வேட்டையாடிடுவாங்க. அன்றைக்கி நைட்டு ரெண்டு பேருமே அதை தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹீரோ கிட்ட தான் அந்த ஓநாய் வந்து இன்றைக்கி படுக்கும். அப்போ தான் ஹீரோ என்ன சொல்லுவான்னா, நீ ரொம்ப நாத்தம் எடுக்கிற, நாளைக்கு ஒன்று குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆற்றுல போய் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு அங்கேயே ஒரு மீனையும் நம்ம alpha பிடிச்சி கொடுத்துருது. ஆமாங்க, நம்ம ஹீரோ அந்த ஓநாய்க்கு alpha ன்னு அன்னைக்கு தான் பேர் வைப்பான். கிளைமேட்டும் மாற ஆரம்பிச்சிருது. இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா மாதமுமே பனிகாலமாக தான் இருக்குது. இவங்க பார்க்குற இடம் ஃபுல்லாகவே ஐஸாக தான் இருக்குது. அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோவும் alpha வும் சேர்ந்து திருப்பி ஒரு பன்னியை வேட்டையாடிடுறாங்க. அன்றைக்கி நைட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துக்கு இன்னொரு ஓநாய் வருது. அதை பார்த்ததையும் நம்ம ஹீரோ அவன் கையில் வச்சுருக்க ஈட்டி எடுத்துகிட்டு அதை தாக்குறதுக்கு ரெடியாக நின்றுட்டுருக்கான். alpha வும் அப்படியே பொறுமையாக முன்னாடி போய்கிட்டே இருக்குது. போய் பார்த்தீங்கன்னா வந்த ஓநாய் கூட விளையாட ஆரம்பிச்சிருது. அப்போ தான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இது alpha கூட்டத்தை சேர்ந்த ஓநாய் தான் அப்படின்னு. alpha பொறுமையாக நம்ம ஹீரோவை திரும்பி பார்க்கும். ஹீரோ நீ உன் குடும்பத்தோடயே சேர்ந்துரு, நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். alpha நம்ம ஹீரோவை விட்டுட்டு அதோட கூட்டத்து கூடவே போயிடுது. ஆனால் நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்படுறான் alpha போனதை நினச்சிக்கிட்டு. ஒரு இடத்துல தூங்கிட்டு இருக்கான். அப்போ alpha இவன் கூட இருந்த எல்லா ஞாபகங்களும் திருப்பி வருது. அப்போ தான் நம்ம ஹீரோவுக்கு அவன் குடும்பத்தை பற்றியும் ஞாபகம் வருது. உடனே முழிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் திரும்பி அந்த இடத்துல இருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப தூரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓநாய்கள் நின்றுட்டு இருக்க மாதிரி பார்க்குறான். அது alpha வாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வேகமாக ஓடுறான். ஆனால் நம்ம ஹீரோ ஓடுற இடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஆறாக இருந்திருக்கும். இவன் வெயிட்டு தாங்காமல் அது உடஞ்சி நம்ம ஹீரோ உள்ளே விழுந்துடுறான். alpha வும் நம்ம ஹீரோ உள்ளே விழுந்ததை பார்த்துருது. வேகமாக அந்த இடத்துக்கு வந்துடுது. நம்ம ஹீரோவும் அவன் கையில் வச்சுருக்க ஒரு கல்லை வச்சு அந்த பனியை எப்படியோ கஷ்டப்பட்டு உடச்சிட்றான். அதுக்கப்புறம் alpha அவன் கையை பிடிச்சி இழுத்து மேலே இழுத்து போட்டுருது. alpha அதோட கூட்டத்தை விட்டு இந்த டைம் நம்ம ஹீரோ கூடவே வர ஆரம்பிச்சிரும். ரெண்டு பேரும் அந்த பனியில் தீ மூட்டி ஒரே இடத்துல படுத்திருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு திருப்பி நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. தூரத்தில் ஏதோ மனுஷன் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. இதை பார்த்ததையும் நம்ம ஹீரோவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. வேகமாக ஓடி கிட்ட போய் பார்க்குறான். அங்கே ஒரு மனுஷன் பனியில் அப்படியே உறைஞ்சு போய் ஐஸ் கட்டியாகவே மாறியிருப்பான். அதை பார்த்ததையும் நம்ம ஹீரோ மனசையே விட்டுருவான். நம்மளும் அப்போ இதே மாதிரி பனியில் உறைஞ்சு சாகத்தான் போகிறோமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். alpha பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மடியில் படுத்துக்கிட்டு காலை வச்சு அவனுக்கு தட்டி கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ அழகாக பண்ணுது பாருங்களேன். அப்போ தான் நம்ம ஹீரோவுக்கு திருப்பி நம்பிக்கை வந்து அந்த இடத்த விட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா alpha வையும் ஹீரோவையும் அங்கே இருக்கிற ஒரு சிறுத்தை கூட்டம் துரத்த ஆரம்பிக்குது. இதை பார்த்ததையும் alpha வும் ஹீரோவும் வேகமாக ஓடி போய் அங்கே இருக்கிற ஒரு பனி குகைக்குள்ளே போய் விழுந்துடுறாங்க. alpha க்கு அந்த குகைக்குள்ளே வேறு யாரோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ளே இன்னொரு புலி இருக்கும். நம்ம ஹீரோவை தாக்க வரும்போது alpha நம்ம ஹீரோவை தாக்காத மாதிரி ரொம்ப அது கூட சண்டை கட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம ஹீரோவும் அவன் கையில் வச்சுருக்க ஒரு அம்பை எடுத்து கரெக்டாக அந்த புலியை தாக்கிடுறான். நம்ம alpha க்கு ரொம்ப அடிபட்டுருது.
திரும்ப அந்த குகையை விட்டு ரெண்டு பேருமே நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனதையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ஃபானால நடக்க முடியாமல் கீழே விழுந்துருது. நம்ம ஹீரோனாலையும் நடக்க முடியாது. ஆனாலும் ஆல்ஃபாவை தூக்கிட்டு அவன் அங்கேருந்து பொறுமையாக நடந்து போக ஆரம்பிப்பான். பனி ரொம்ப ரொம்ப பேஞ்சிட்ருக்கங்காட்டி அவனால் ஆல்ஃபாவையும் தூக்கிட்டு நடக்க முடியாமல் ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஹீரோக்கு அவன் குடும்ப ஞாபகம் வருது. திரும்ப ஆல்ஃபாவை தூக்கிட்டு பொறுமையாக நடந்து போக ஆரம்பிக்கிறான். கடைசியாக நம்ம ஹீரோ அவங்க கூட்டம் இருக்கிற இடத்துக்கே போயிடுறான். நம்ம தலைவரும் தூரத்தில் யாரோ நடந்து வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். நம்ம ஹீரோ கரெக்டாக கிட்ட வந்து கீழே விழுந்துடுறான். அப்போ தான் நம்ம தலைவருக்கு தெரியுது அது நம்ம பையன்தான் அப்படின்ட்டு. ஓடி வந்து நீ சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லி மடியில் தூக்கி வச்சு அழுகிறான். அவங்க அம்மா எல்லாருமே அழுகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கூடாரத்துக்குள்ளே தூக்கிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. அவங்க கூட்டத்தில் இருக்கிற வைத்தியர் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வைத்தியம் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவும் அங்கே படுத்திருக்கான். அப்போ தான் alpha ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வைத்தியர் சொல்கிறாரு. alpha ஒவ்வொரு குட்டியாக போட ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பக்கத்தில் alpha உட்காந்துருக்கு. இவங்க முன்னாடி ஆல்ஃபாவோட குட்டியெல்லாம் விளையாண்டுட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே திருப்பி வேட்டைக்கு கிளம்புறாங்க. இந்த டைம் வெறும் மனுஷங்க மட்டும் கிளம்பாமல் அவங்க கூட இவங்க வளர்த்த ஆல்ஃபாவோட குட்டிகளும் போகிற மாதிரி காட்டுறாங்க. இப்படி தாங்க மனுஷங்க கூட வனவிலங்குகளும் சேர ஆரம்பிச்சிருக்கும். இந்த படம் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்ககிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு சூப்பரான படத்தோட கதையோட உங்கள் எல்லாத்தையுமே நான் சந்திக்கிறேன்.